தேவ பிள்ளைகளே, இனிய இயேசுவின் மகிமையான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி தேவனோடு சஞ்சரிக்க சில நொடிகளை செலவு செய்ய உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவன் அவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் அவனை பூரண சமாதானத்தோடு கூட காத்துக்கொள்வீர். பூரண சமாதானம். நவீன காலத்தில நாம் வாழ்கிறோம். எத்தனை கண்டுபிடிப்புகள், எத்தனை விதமான ஆராய்ச்சிகள் எல்லாம் உலகத்துல நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனாலும் கூட சமாதானம் உள்ள பூரண சமாதான வாழ்க்கைக்கு ஏதுவான ஒரு ஆராய்ச்சியை ஒருவேளை செய்தார்களோ தெரியவில்லை. ஆனால் இதுவரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கவே இல்லை. எந்த ஒரு புதிய கண்டுபிடிப்புகளினாலும் ஒரு சமாதானத்தை மனிதன் தன் வாழ்க்கையிலே பெற்று அனுபவிக்கிறானா என்று சொன்னால் நிச்சயமாகவே கிடையாது. சங்கீதம் எண்பத்தி நாலில பத்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசல் படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். இந்த சங்கீதத்தை பாடினவர் தாவீது. அவருக்கு ஆளுகை உண்டு, அரண்மனை உண்டு, சொகுசான வாழ்க்கை அவரிடத்திலே இருந்தது. ஆனாலும் கூட அவருடைய ஜீவியத்தில சமாதானத்துக்கு ஏதுவானவைகளை அவர் அடைந்து அவர் சந்தோஷமாய் காணப்படுவதற்கு அவர் சொல்லுகிறார், ஆயிரம் நாட்கள் அரண்மனை வாழ்க்கை வாழ்ந்தாலும் இல்ல ஆகாமிய கூடாரங்களில், இந்த ஆகாமிய கூடாரம் என்று சொல்லும்போது அக்கிரமங்களினால், ஆகாமியம் என்று சொல்லும் போது விக்கெட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கிரமங்கள் செய்வதினால் சமாதானம் உண்டாகுமா? இல்லை. ஆளுகையினால், அதிகாரத்தினால், ராஜாவாக இருப்பதினால் சமாதானம் உண்டாகுமா? இல்லை. அக்கிரமங்கள், பாவங்களை எல்லாம் செய்து சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா என்று சொன்னால் அங்கேயும் சமாதானம் இல்லை. அவர் சொல்லுகிறார், இவை எல்லாவற்றை பார்க்கிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆலயத்தின் வாசல் படியிலே நான் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். சமாதானத்துக்கு பெறுவதற்கு அவர் ஆலயத்துக்கு கூட சொல்லல, ஆலயத்தின் வாசல் படியில வந்து நான் காத்திருந்தாலே போதும். அதிகாரத்தினால், பாவங்களினால், ஆளுகையினால் எனக்கு கிடைக்காத சமாதானம் ஆண்டவருடைய ஆலயத்தின் வாசல்ல வந்து நான் உட்கார்ந்து இருந்தால் அதுவே போதும். ரஷ்யாவை இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற விளாடிமிர் புட்டின், இவருக்கு குருவாக ஒருவர் இருந்தார். அவர் ஒரு தெய்வீகமான ஒரு மனிதன். அவர் சொல்லும் போது சொன்னார், எனக்கு ஒரு சமாதானமான ஒரு நேரம் எதுன்னு கேட்டா ஆலயத்துல போய் ஒரு மூணு மணி நேரம் நான் உட்கார்ந்து ஆண்டவரை தேடிக்கொண்டு வருவதுதான். போரிஸ் எல்ஸ்டின் அவர் சொன்ன வார்த்தை இது. அவர் அதிகாரத்தில எல்லாம் இருந்தாரு, ஆனாலும் அவர் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவர் சமூகத்துல போய் அந்த வாரத்தில் ஒரு மூணு மணி நேரம் நான் அமர்ந்திருப்பதுதான் எனக்கு ஒரு சமாதானமான நேரம் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சமாதானத்தை தேடுகிறவர்களுக்கு ஒரே மார்க்கம் எது என்று சொன்னால் உறுதியாய் அவரை பற்றி கொள்வதுதான். ஆகையினால்தான் அந்த மூன்று வாலிபர்கள், அனனியா, மிஷாயேல், அசரியா ஆகிய மூன்று வாலிபர்களும் அவர்கள் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருந்ததற்கு காரணமே, என்னதான் போராட்டங்கள் இருந்தாலும் அவைகளுக்கு மத்தியிலே எங்களுக்கு ஒரு சமாதானம் தேவை என்று சொன்னால் எங்கள் ஆண்டவரை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எண்ணம், என்கிற ஒரு தரிசனம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு உலகத்துல எதையுமே இதுவரைக்கும் ஆராய்ச்சியும் பண்ணியும் கண்டுபிடிக்க முடியல. புதிய புதிய சிருஷ்டிப்புகளினாலேயும் எதையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்வதன் மூலமாய் ஒரு இனம் தெரியாத சமாதானம். இயேசு சொன்னார் அல்லவா, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று. தம்மை பற்றி கொள்ளுகிறவர்களுக்கு, உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களுக்கு அவர் தன்னுடைய சமாதானத்தையே அவர் வைத்து போகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ கடமைக்காக அல்ல, நல்லா இருக்கிற நேரம் ஆண்டவரை பற்றி கொள்வதும், போராட்டங்கள் வந்த உடனே கைவிட்டு விடுவதும், அப்படியே சோர்ந்து போவதும் அப்படி அல்ல. ஆண்டவரை சொல்லுவாங்க தெரியுமா, உடும்பு பிடின்னு. அதே மாதிரி உறுதியாய் பற்றி கொள்ளணும். அப்படி உறுதியாய் பற்றி கொண்டீங்கன்னா எங்கேயும் இல்லாத சமாதானம் எந்த சூழ்நிலையும் உங்க உள்ளத்தை ஆளுகை செய்யும். பிலிப்பியர் நாலு ஆறு, ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, கவலைகள் மிகுந்து காணப்படும். ஆனால் அதே வசனத்துல வாசிச்சு பாருங்க, ஒரு பூரண சமாதானம் உங்க இருதயத்தை ஆளுகை செய்யும் கவலைகளுக்கு மத்தியில. அன்பானவர்களே, அந்த சமாதானம் உங்க உள்ளத்தையும் ஆளுகை செய்வதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, உலகத்துல சந்தோஷமாய் இருப்பது போல வாழ்கிற ஜனங்கள் உண்டு. ஆனால் உள்ளத்திலோ சுத்தமாக சமாதானமே இல்லை. அதனால் எத்தனையோ நாட்கள் இரவில தூக்கங்களும் கிடையாது. உங்க பிள்ளைகள் எல்லாரையும் உங்க அற்புத கரத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அந்த நிலைமையில யார் இருந்தாலும் கூட ஒரே மார்க்கம், இயேசுவே உங்களை உறுதியாய் பற்றி கொள்ளும் போது பிலிப்பியர் நாலு ஆறின் படி கவலைகளுக்கு மத்தியிலும் ஒரு சமாதானத்தை நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிறீர். வசனத்தை கேட்டு உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். சமாதானம் இவர்கள் உள்ளங்களை ஆளுகின்ற வகையில உங்களை உறுதியாய் பற்றி கொள்ள கிருபையை தாரும். தீர்மானம் எடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.